இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் பர்ஃப்யூம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு மலையாள படங்க. படத்தோட ஒன்லைனை சொல்லி டைம் யூஸ் பண்ணுவேனா டைரக்டா படத்துக்குள்ள போயிருவோங்க. நம்ம சேனல் முதல் முறை இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு அழகான கணவன் மனைவியா காட்டுறாங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா கணவனோட பேரு லியோ, மனைவியோட பேரு அபிராமிங்க. இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு தான் திருமணம் பண்ணிருக்காங்க. அது ஒரு ரெண்டு வீட்டையும் எதிர்த்துங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு வயசுல குழந்தைங்க இருக்காங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில குழந்தைய ஸ்கூல்ல விட்டு அவங்க அவங்க வேலைக்கு கிளம்புறாங்க. அப்படி கார்ல போய்கிட்டு இருக்கிறப்ப கார் ஒரு கட்டத்துல பிரேக் டவுன் ஆயிடுதுங்க. மனைவிக்குமே செம்ம கோவங்க. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் காரை மாத்தலான்ட்டு, நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்க, நான் எப்போதும் போல ஆட்டோ புடிச்சு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவங்க ஆபீஸ் கிளம்புறாங்க. இந்த மாதிரி பிரேக் டவுன் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நடந்துரும் போல. அப்படியே இந்த பக்கெட்டு பேங்க் மேனேஜருமே எங்க எப்ப பார்த்தாலும் அந்த ஆள் லேட்டா தான் வருவானான்ட்டு நம்ம லியோ பத்தி அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காப்புலங்க. டக்குன்னு இந்த சமயத்துல இவரும் வந்துடுறாப்புல. Sorry sir, car break down ஆயிடுச்சு, அதனாலதான் லேட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்ல அந்த மனுஷனும் கண்ணா அப்படின்னா திட்டிடுறாப்புலங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு போல, அதனால பிரஷர் தலைக்கு மேல ஏறிடுச்சுங்க. அந்த மீட்டிங்க்கு இப்ப போறது யாருன்னு பார்த்தா நம்ம லியோவோட ஃப்ரெண்டு தாங்க. சாரிடா நீ போன விஷயத்துக்கு இப்ப நான் போறேன், என் மேல கோச்சுக்காதடாங்கிற மாதிரி சொல்ல டக்குன்னு லியோவும் ஓ மேல எந்த கோவமும் இல்லடா, அந்த ஆளுக்கு என் மேல பல காண்டு, அவரோட பெரிய வீட்டுல லென்ட் கொடுத்து இருக்கேன் இல்லையா, அந்த காண்டில தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் கோவப்படல நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாப்புலங்க. அப்படியே இந்த பக்கத்து அபிராமோட ஆபீஸையும் காட்டுறாங்க. அவங்களும் அவங்களுக்கு கொடுத்த வேலையெல்லாம் சரியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆபீஸ்லயே இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டு அவங்க நினைச்ச ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்ம வாழ்க்கை இப்படி அமையணும் அப்படி அமையணும் அப்படின்ட்டு பல கனவோட இருப்போம், அது எதுவுமே நடக்காது. ஆனா வேற ஒருத்தங்களுக்கு நடக்கும் இல்லையா, அதே தாங்க. இப்ப இந்த ஃப்ரெண்டுக்காரங்களுக்கு ஒரு மூணு நாள் கார் இருக்கு. இப்ப நாலாவது ஒரு கார் வாங்க போறோம், அதுவும் அது இந்த மாசம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க, உடனே வாங்க போறேங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அபிராமி கிட்டையும் சொல்ல, அபிராமிக்கு என்னன்னா நம்மளால ஒரு கார் கூட வாங்க முடியலையே அப்படின்ட்டு மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சு ஒரு கார் ஷோரூமுக்கும் போறாங்க. இவங்க நினைச்ச மாதிரி பிடிச்ச கலர்ல ஒரு காரையும் பாக்குறாங்க. அது ஒரு டீட்டெயில் கேட்டு வாங்கிக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்களும் என்ன சொல்றாங்கன்னா இந்த கார் இப்ப ஆஃபர்ல போயிட்டு இருக்கு மேடம், வாங்குறவங்க யாரா இருந்தாலும் சரி ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் லெஸ் பண்ணி கொடுப்போங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்களுமே இந்த டீட்டெயில் கேட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. இவங்க இருக்கிறது அபார்ட்மெண்ட் மாறிங்க. இவங்க வந்த உடனே ஒரு பொண்ணு வந்து பேசுறாங்க. என்ன அபி ஆபீஸ் சீக்கிரமா விட்டுருச்சாங்கிற மாதிரி கேட்க, இல்லங்க எப்போதும் வர நேரம் தான் இது அப்படின்னு புடிச்சு பிடிக்காத மாதிரி பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி அபி பேசுறாங்க. ஏன் எதுக்குன்னு பார்த்தா நம்ம லியோவோட சின்ன வயசுல இருந்து இன்ன வரைக்கும் இவங்க ஃப்ரெண்டுங்க, அதனாலதான் புடிச்சு பிடிக்காத மாதிரி பேசிட்டு போறாங்க. இது மட்டும் இல்லாம இவங்க ஒரு சீரியல் நடிகைங்க. இன்னைக்கு ஒரு புது சீரியல் நடிச்சிருக்கேன், ஒரு எட்டு மணி அளவுக்குள்ள போட்டுருவாங்க, நீ பாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டுமே நம்ம அபியுமே கணவன் கிட்ட நம்ம ஏன் ஒரு புது கார் வாங்க கூடாதாங்கிற மாதிரி கேக்குறாங்க. டக்குன்னு லியோவுமே கார் வாங்குறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வீடு வாங்கணுமா, இப்பதான் பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம்ல, இந்த சமயத்துல இது ஒரு செலவாங்கிற மாதிரி கேக்குறாப்புல. இவங்க காதலிச்சு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணதுனால முதல்ல வீடு வாங்கணுங்கிற மாதிரி நினைச்சுதான் ஒரு பெரிய தொகையை அட்வான்ஸா ஒரு நபர்கிட்டையும் கொடுத்திருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச அபியுமே இல்லன்னா நீங்க அட்வான்ஸ் பணத்தை வாங்கிருங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க லியோவுமே ஏமா அந்த அட்வான்ஸ் பணத்தை வச்சுதான் அந்த மனுஷனோட பொண்ணுக்கும் கல்யாணம் வச்சிருக்காப்ல, இந்த நேரத்துல இந்த மாதிரி பண்றதுனா நம்ம சரியா இருக்குமா என்ன, விடுமா எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி தூங்கவும் வைக்கிறாப்புலங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில குழந்தையோட ஸ்கூல்ல ஒரு மீட்டிங் போலங்க. அது கொஞ்சம் பெரிய ஸ்கூல் போலங்க. எல்லா பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா பக்கத்துல ஏதோ சின்ன ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்களாங்க. அதாவது பக்கத்துல ஏதோ ஸ்கூல் கட்ட போறாங்க போல. அந்த ஸ்கூலுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் தேவைப்படுதாங்க. நீங்க உங்களால முடிஞ்ச ஒரு தொகையை கொடுத்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்கூலை விட்டு போறப்ப அந்த தொகையை நாங்க திருப்பி கொடுத்துருவோம். அதாவது ஒரு வட்டி இல்லாத கடன் மாதிரி கேக்குறாங்க. அந்தந்த பேரண்ட்ஸுமே ஒரு லட்சம் தரேன், ரெண்டு லட்சம் தரேன், மூணு லட்சம் தரேன்ட்டு ஒவ்வொருத்தரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அபிராமிக்குமே கொடுக்கணும் தான் ஆசை. பட் ஆனா இல்லையங்க. இருந்தாலுமே ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. இந்த பக்கத்துல பக்கத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்றப்பதான் செம்ம எரிச்சல் ஆகுங்க. இந்த ஒரு விஷயம்லாம் தன்னோட கணவன்கிட்டயும் வந்து சொல்றாங்க. அந்த மனுஷனுக்கு தூக்கி வாரி போடுதுங்க. நம்ம இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த ஐம்பதாயிரமே கொடுக்க முடியுமான்னு தெரியலையேன்ட்டு மனுஷனுக்கு பல யோசனை ஓடிக்கிட்டு இருக்குங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டுமே இதே பிளாட்ல இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, இந்த சீரியல்ல நடிக்கிறவங்க ஒருத்தங்க, அவங்கள்ட்ட இந்த உதவியை கேட்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் போறாப்புலங்க. வந்தோடனே வாலிய உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு காஃபியும் எடுத்துட்டு வராங்க. இந்த மனுஷனும் தயங்கி தயங்கி குழந்தை ஸ்கூல்ல பணம் கட்டணும், ஒரு பிப்டி தௌசண்ட் இருந்தா கூட என்னோட இன்சென்டிவ் வந்தோடனே கொடுத்தனங்கிற மாதிரி சொல்ல அவங்களுமே இப்ப கேஷா இல்ல செக்கா வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு அவங்களும் சைன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மனுஷனை எடுத்துட்டு அவரோட பிளாட்டுக்கும் போறாப்புல. இந்த செக் விஷயத்தையும் இவங்க பாத்துறாங்க. யாரு எழுதி கொடுத்தாங்கிற மாதிரி கேட்க இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேங்கிற மாதிரி சொல்ல இவங்களுக்கு அவங்களுக்கு தான் ஏற்கனவே கொஞ்சம் லைட்டா முட்டிக்கும் இல்லையா. இதை கேட்ட அபியுமே போய் போய் அவங்கள்ட்டயா வாங்குவே, இதுக்கப்புறம் அவங்களோட மூஞ்சில எப்படி நான் முழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு லியோவுமே இப்போ ஒரு தேவைக்காக தான் நம்ம வாங்கியிருக்கோம், நம்மள்ட்ட பணம் வந்தோன்னு கொடுக்க போறோங்கிற மாதிரி சொல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் நானே போய் கொடுத்துட்டு வரேங்கிற மாதிரி உடனே அவங்களோட பிளாட்டுக்கும் போறாங்க. என்கிட்ட பணம் இருக்கு தெரியாம லியோ வாங்கிட்டு வந்துட்டாரு, நீங்க கொடுத்த வரைக்கும் ரொம்பவே நன்றி அப்படின்ட்டு இந்த செக்கையும் கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையிலயும் லியோவும் ஒரு இடத்துல நிக்கிறப்ப இவரோட ஃப்ரெண்டு வராங்க. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா பணம் ரெடி பண்ணிட்டியாங்கிற மாதிரி கேட்க இவரு ரெடி பண்ணிட்டேங்கிற மாதிரி தடு மாதிரி பேசுறப்பயே அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அவங்க கையில வச்சிருந்த பணமும் கொடுத்துட்டு இந்த ஒரு விஷயம் உன் மனைவிக்கு தெரியாம பாத்துக்கோ, ஒரு பொண்ணு மனசுல என்ன நினைப்பான்னு எனக்கு தெரியாத என்ன, இந்த மாதிரி நான் பணம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த இந்த பணத்தை வாங்கிக்கோ, உன்னால எப்ப முடியுதோ அப்ப கொடுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. மனுஷன் இதனா கேட்டு கண் கலங்கவே செஞ்சிடறாரு. அதுக்கப்புறமா இவரோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த கார் ஷோரூம்ல இருந்து கால் பண்ணிடுறாங்க. சார் இந்த மாதிரி உங்க ஒய்ஃப் கார் பார்த்துட்டு போனாங்க, அந்த காரோட ஆஃபர் நாளையில இருந்து முடிய போகுது சார், இப்ப வந்து உங்களை பார்க்கலாமாங்கிற மாதிரி கேட்க மனுஷனுக்கு இந்த கார் பார்க்க போனதே தெரியாது, செம்ம டென்ஷன் ஆயிடுறாப்புலங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த ஒரு விஷயத்த நான் சொல்லி இந்த சமயத்துல காரணம் நமக்கு இப்போ முக்கியமா போச்சா, நம்மளே சில கஷ்டத்துல இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களும் பதிலுக்கு பேச ரெண்டு பேருக்கு லைட்டா சண்டை ஏற்பட ஆரம்பிச்சிருதுங்க. அப்படியே அன்னைய பொழுதும் கடந்து போகுது. அடுத்த நாள் காலையில ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு சாரியும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணலான்னு வராங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு கார் இடிச்சிருதுங்க. இடிச்சதுல லைட்டா காயம் பட்டுருது. அங்க எல்லாம் கும்பல் ஆயிடுதுங்க. உடனே அங்க இருந்த போலீஸ்காரனுமே விசாரிக்கிறாங்க, இந்த இடிச்சார் இல்லையா அந்த மனுஷனுமே உடனே நான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறேன் சார், இதான் என் நம்பருங்கிற மாதிரி சொல்லிட்டு இவரோட கார்லயே அவங்கள அழைச்சிட்டு போறாருங்க. இந்த மனுஷனோட பேரு மதனுங்க. நம்ம அபியுமே இந்த கார்ல உட்கார்ந்த உடனே காரே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா அப்படின்ட்டு அந்த சீட் கவர் எல்லாம் தொட்டு தொட்டு பாக்குறாங்க.
அதுக்கப்புறமா இந்த மனுஷனுமே நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரினா பேச்சு கொடுக்கறாப்பல. இவர் கேட்டதுக்கு எல்லாம் இவங்களும் பதில் சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அபியுமே என்ன சொல்றாங்கன்னு, காயம்னா பெருசா இல்ல சார், என்னை அந்த பஸ் ஸ்டாண்ட்ல விட்டீங்கன்னா கிளம்பிடுவேங்கிற மாதிரி சொல்ல, அதனா எப்படிமா விட முடியும், யாராச்சும் போலீஸ்காரங்க போன் பண்ணி கேட்டா பொய்யா சொல்ல முடியுங்கிற மாதிரி கேட்க, விடுங்க சார் நான் எதுவா இருந்தாலும் பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சமயத்துல அபியோட கையில வச்சிருந்தேன் அந்த சாரியும் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுங்க. ஏன்னா காரோட டயர் அந்த சாரி மேல ஏறி இருக்கும் போல. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்த அந்த மனுஷனுமே ஒரு Dress கடையில வண்டியை நிப்பாட்டுறாப்பலங்க. ஹாஸ்பிட்டல் தான் வரமாட்டீங்க, இந்த டேமேஜ் ஆன சாரியாச்சும் மாத்திக்கோங்க அப்படின்ட்டு உள்ளேயே அழைச்சிட்டு போறாப்பலங்க. அங்க இருக்கிறவங்களும் நிறைய சாரி காட்டுறாங்க. அதுல ஒரு சாரி ரொம்பவே அபிக்கு பிடிச்சிருதுங்க. அவங்களும் எப்படி இருக்குன்ட்டு சாரியான வச்சு பாக்குறதில்ல. இந்த மதனுங்கிற மனுஷனுமே ரொம்ப ஒரு தப்பான கண்ணோட்டத்துல தாங்க பாக்குறாப்புல. இவங்களுமே இந்த சாரியோட ரேட்டு கேட்ட பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சொல்றாங்க போல. இதை கேட்டு இவ்வளவு இல்லைனா எனக்கு வேணாங்க, ரொம்ப கம்மியாவே காட்டுங்கிற மாதிரி சொல்ல, டக்குன்னு மதனுமே உங்களுக்கு இந்த சாரி ஓகே தானே அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல சார் ரேட் ரொம்ப இருக்குங்கிற மாதிரி அபியும் சொல்ல, அப்படின்னா ஒண்ணும் இல்லாம இதை ஆர்டர் பண்ணிருங்கிற மாதிரி மதனு சொல்லிடுறாப்புலங்க. அதை வாங்கிட்டு கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்ப மதன் என்ன சொல்றாப்புலங்கன்னா, ஒரு பர்ஃபியூமோட பேர் சொல்லி இதுதானே நீங்க யூஸ் பண்றீங்கிற மாதிரி கேட்க, ஆமாங்க எப்படிங்கிற மாதிரி அபியும் கேக்குறாங்க. இல்லங்க அந்த பர்ஃபியூம் எனக்கு ரொம்பவே பிடிக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டே வராப்புலங்க. ஒரு இடத்துல அபி நிப்பாட்ட சொல்லி இறங்குறாங்க. டக்குன்னு மதனுமே இந்தாங்க என்னோட விசிட்டிங் கார்டுன்னு குடுக்குறாரு. இந்த மனுஷனுமே ஒரு மாடலிங் ஏஜென்சி தாங்க வச்சிருக்காப்புல. சரிங்க உங்க நம்பர் கொடுங்கிற மாதிரி கேக்குறாப்புல. இல்லங்க நீங்க கார்டு கொடுத்துருக்கீங்களே, ஏதோ ஒரு தேவைன்னா நானே கால் பண்றேங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படியே அன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தோம்ல, அது லியோட ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் தாங்க. நம்ம அபியுமே காஸ்ட்லியான சாரியை கட்டியிருக்காங்க. அங்க இருக்கிற எல்லா பெண்களுக்குமே இந்த அபி கட்டி இருக்கிற சாரி மேல தாங்க ஒரு கண்ணு. இந்த சாரியில ரொம்ப அழகாவே இருக்குங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் முடியுது. இந்த ஃப்ரெண்டோட ஒய்ஃபுமே அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட அவ கட்டியிருந்த சாரி ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கும் போல, ரொம்பவே நல்லா இருந்தது இல்லையா அப்படின்ட்டு இவங்க பேச்சு கொடுக்க இந்த மனுஷனை புரிஞ்சுக்கிட்டு பாப்பாங்கிற மாதிரி சொல்ல, சாரி வாங்குறதுக்குன்னா நல்ல மனசு இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றாங்க. அப்படியே அந்த பக்கத்து அபியுமே தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன்ல மிகப்பெரிய பேச்சு என் சாரி தான், இது எவ்வளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கிற மாதிரி கேட்க, என்ன ஒரு நாலு அஞ்சாயிரம் இருக்குமாங்கிற மாதிரி இவரும் சொல்றாப்ல. உடனே இவங்களுமே இல்ல ஆஃபர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் போட்டிருந்தாங்க, அதனாலதான் வாங்கினங்கிற மாதிரி ஒரு பொய்யையும் சொல்லிடுறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில ஆபீஸ்க்கு வராங்க. அவங்க டேபிள்ல ஒரு பார்சல் இருக்குங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரங்களுமே உனக்கு ஏதோ பார்சல் வந்திருக்கடி டேபிள்ல வச்சிருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. நமக்கு யார் அனுப்பியிருக்க போறான்ட்டு அந்த பார்சலையும் ஓபன் பண்ணி பார்த்தா இவங்க யூஸ் பண்ணுவாங்க இல்லையா பயங்கரமான ஒரு பர்ஃபியூம், அதை அனுப்பியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்த உடனே பயங்கரமா சந்தோஷமாயிடுறாங்க. இதே சமயத்துல மாதவன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த நம்பர்கிட்ட இருந்தே ஒரு போன் கால் வந்துருதுங்க. உடனே இவங்களும் எடுக்கிறாங்க. மாதவன் என்ன சொல்றா அப்படின்னா, நான் அனுப்புன கிஃப்ட் வந்து சேர்ந்துச்சாங்கிற மாதிரி கேட்க, ஆமாங்க இங்க ஒரு கிஃப்ட் வந்திருக்கு, நீங்க ஏன் அனுப்பி விட்டீங்கிற மாதிரி கேட்க, உனக்கு தான் பிடிக்கும் சொன்னியம்மா அதனாலதான் அனுப்புனேன், என்னோட சின்ன கிஃப்ட்ங்கிற மாதிரி இந்த மனுஷனும் பேசிட்டு போன் காலையும் வைக்கிறாப்புலங்க. அந்த மனுஷன் ஒரு தப்பான எண்ணத்துல தான் பேசுறாரு பழகுறாருன்ட்டு நம்ம அபிக்கு புரியலங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டுமே குளிச்சு கிழிச்சிட்டு இந்த சென்ட்டையும் யூஸ் பண்றாங்க. இதை பார்த்த நம்ம லியோவுமே என்னம்மா புதுசா இருக்குங்கிற மாதிரி கேட்க, இல்லங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிஃப்டா கொடுத்தாங்கிற மாதிரி சொல்ல இந்த மனுஷன் ரொம்பவே பொய் சொல்லாத கண்டுபிடிச்சிருவேங்கிற மாதிரி சொல்ல உடனே இவங்களும் இதை மறைக்கிறதுக்கு ஆஃபர்ல போட்டிருந்தாங்க அதனாலதான் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலயும் பார்லருக்கு போறாங்க. அந்த சமயத்திலையும் நம்ம மாதவன் தாங்க போன் பண்றாப்புல. இவங்களும் போன் எடுத்து சொல்லுங்க சாருங்கிற மாதிரி கேட்க, என்னமோ குரல் ஒரு டல்லா இருக்கு, ஏதாவது ப்ராப்ளமாங்கிற மாதிரி கேட்க, இல்ல சார் இந்த மாதிரி பார்லருக்கு வந்திருக்கேங்கிற மாதிரி இவங்களும் சொல்ல, அழகுக்கு மேல ஒரு அழகு சேர்க்கணுமா என்னங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காப்புலங்க. சரிங்க சார் நான் வந்துட்டு கால் பண்றேங்கிற மாதிரி சொல்லிட்டு கட் பண்றாப்புல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமே இந்த மனுஷன் தொடர்ந்து போன் பண்ணிக்கிட்டே இருக்காப்புலங்க. என்ன இத்தனை வாட்டி கால் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு அட்டனும் பண்றாங்க. என்னம்மா போன் பண்றேன்னு சொன்ன பண்ணவே இல்லைங்கிற மாதிரி கேட்க, இல்ல சார் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோடனே வீட்டு வேலை இருந்துச்சு அதனால கொஞ்சம் மறந்துட்டேங்கிற மாதிரி இவங்களும் சொன்னேனே நான் அதை மறந்துட்டேன். நம்ம காலையில கணவனுக்கு சாப்பாடு கட்டணும், குழந்தைய ஸ்கூல்ல விடணும், அதுக்கப்புறம் ஆபீஸ் போகணும், வந்தோடனே வீட்டு வேலையும் பார்க்கணும், இந்த ஒரு விஷயம்லாம் நான் மறந்துட்டேன் பாருங்க அப்படின்ட்டு லைட்டா பேசவும் ஆரம்பிக்கிறாப்புலங்க. அப்பதான் இந்த மனுஷன் என்ன சொல்றாப்புலன்னா, நீங்க நீங்காச்சும் மாடலா நடிக்க ஆசைப்பட்டிருக்கீங்களாங்கிற மாதிரி கேட்க உடனே இவங்களும் அந்த மாதிரி நான் ஒருபோதும் நினைச்சது இல்ல சார், நான் எப்படி சாருங்கிற மாதிரி சொல்ல, ஏமா நீ மாடலா நடிக்க கூடாது, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்னு மட்டும் தான் நான் கேட்கறேங்கிற மாதிரி சொல்ல இவங்களும் லைட்டா யோசிச்சுட்டு இருக்கு சாருங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிம்மா இந்த ஒரு விஷயத்துக்கு உன் ஹஸ்பண்ட் ஏத்து பாராங்கிற மாதிரி கேட்க, எனக்கும் தெரியல சார், நான் கேட்டு பார்த்தா தான் தெரியுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப சரிம்மா நீ கேளு, நான் ஒரு புது ஆட் எடுக்க போறேன், அதுக்கு நீங்க மாடல் நடிச்சா நல்லா இருக்குமே, யோசிச்சு பார்த்துட்டு சொல்லுமாங்கிற மாதிரி சொல்லிட்டு போனையும் கட் பண்றாப்புலங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டும் தன்னோட கணவன் கிட்ட இந்த மாடல்லாம் நடிக்கிறத பத்தி லைட்டா பேச்சு கொடுக்குறாங்க. டக்குன்னு இந்த மனுஷனுமே அப்படி ஏதாச்சும் ஆஃபர் வந்திருக்கேன் என்ன, இல்லங்க நான் சும்மா கேட்டேங்கிற மாதிரி அபின்னு சொல்ல, அதை நான் வரப்ப பேசிக்கோமா இப்ப தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் தூங்குறாப்புலங்க. இவங்களுக்குமே மாடல் நடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசை வர ஆரம்பிச்சிருந்துங்க. இவங்களோட அழகை பார்த்து இவங்களே ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையிலயும் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இவங்களுமே மதனுக்கு போன் பண்றாங்க. இவங்களும் என்ன சொல்றாங்கன்னு, நீங்க சொன்னதை நான் யோசிச்சு பார்த்தேன் சார், ஒரு வாட்டி ட்ரை பண்ணா என்னங்கிற மாதிரி கேட்க, சரிம்மா இந்த ஒரு விஷயம்னா ஹஸ்பண்டுக்கு தெரியுமாங்கிற மாதிரி கேட்க, இல்ல சார் போக போக சொல்லிக்கலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சொல்றாங்க. சரிம்மா ரிஹர்சல் பாத்தார்ல மேகின்னு ஒருத்தங்களை அனுப்புறேன், அவங்க கூட இங்க வந்துருங்கிற மாதிரி சொல்லிட்டு போனையும் கட் பண்றாப்பலங்க. சொன்ன மாதிரியே மேகியுமே நம்ம அபியை அழைச்சிட்டு இங்க வந்துடுறாங்க. வந்தோடனே ஜூஸையும் கொடுத்து குடிக்க சொல்றாங்க. அப்ப கூட இந்த மனுஷன் ரொம்பவே தப்பான ஒரு கண்ணோட்டத்துல தாங்க பாத்துக்கிட்டு இருக்கேன். போக போக ரொம்பவே ஃபிளர்ட் பண்ற மாதிரினா பேசுறேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறமேட்டு மேகியை கூப்பிட்டு இவங்க போட வேண்டிய காஸ்டியூம்னா இருக்கு இல்லையா, போட்டு அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பியும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாதவனுமே இவங்க கூட ஒன்னாவும் இருந்துடுறாப்பலங்க. அபிராமியுமே நடந்ததெல்லாம் நினைச்சு கண் கலங்கி போறாங்க. இந்த சமயத்துல மேகியுமே என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நான் ஃபீல் பண்ணாதே, இந்த மாதிரி துறையில எல்லாம் இது சகஜமா நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அபிராமிக்கு மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. வீட்டுக்கிட்டயும் வந்து இறங்கணும்னே டக்குன்னு அங்கிருந்து கிளம்புறாங்க. உடனே ஓடி வந்து மேகியுமே உன் குழந்தைக்காக சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு இந்தா அப்படின்ட்டு கொடுத்துட்டு அவங்க கிளம்புறாங்க. அங்க வாட்ச்மேனுமே ஒரு மாதிரி தான் பாக்குறேன். இவங்களும் வீட்டுக்கு வந்தோடனே மனசெல்லாம் ரொம்பவே பதறி போயிருதுங்க. நம்ம பண்ணது இவ்வளவு பெரிய தப்பாச்சு அப்படின்னு மனசாட்சியை கேள்வி கேட்கிற அளவுக்கு நொந்து போயிடுறாங்க. குழந்தையும் வீட்டுக்கு வந்தோடனே சாக்லேட்டுமே எடுத்து சாப்பிடுறாங்க. வேணான்னு சொல்றதுக்குள்ள இவங்களுக்குமே ஒண்ணுமே புரியலங்க. இப்ப நகர்ந்து போற ஒவ்வொரு நிமிஷமுமே ஒரு நெருப்புல நிக்கிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு லியோ வீட்டுக்கு வராப்பல டக்குன்னு இவங்க முகத்தை பார்த்த உடனே என்னம்மா ஏதாச்சும் உடம்பு சரியில்லையாங்கிற மாதிரி கேட்க, இல்லங்க லைட்டா தலை வலிக்குது அவ்வளவுதான், இப்பதான் டேப்லெட் போட்டேன், கொஞ்சம் தூங்குனா சரியாயிருங்கிற மாதிரி இவங்களும் என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த மனுஷனுமே அவர் பையில இருந்து ஒரு சாக்லேட் பாக்ஸ் ஓபன் பண்றாப்புலங்க. குழந்தைக்கு பிடிக்கும்ட்டு ஒரு வாரமா சொல்லிக்கிட்டு இருக்க, எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டேமா, அப்படின்னு குடுக்கறாப்ல. அதுக்கப்புறம் அபிராமிக்குமே நடந்ததெல்லாம் சொல்லிடலாமாங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹஸ்பண்ட் கிட்டையும் நான் உங்கள்ட்ட ஏதாச்சும் மறைச்சிருக்கேனா என்னங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே இந்த மனுஷனுமே நீ போய் சொன்னா கண்டுபிடிச்சிருவேன் நம்ம அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுமே அந்த சாரி விஷயத்தை நான் ஒவ்வொன்னா சொல்றாங்க. உடனே இந்த மனுஷனுமே எனக்கும் தெரியுமா அந்த சாரியோட ரேட்டு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ஆச்சு இருக்கும், நான் கோவப்படுவேன்னு போய் சொல்லியிருக்கேன் அவ்வளவுதானே, இப்போதைக்கு எதுவும் நினைக்காதம்மா, முதல்ல தூங்குன்னு சொல்லி ரொம்பவே பாசமா பேசி மனைவியையும் தூங்க வைக்கிறாப்புலங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில இவங்களால நார்மலாவே இருக்க முடியலங்க. மனசுக்குள்ள பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதே சமயத்துல மாதவனும் கால் பண்றாங்க. அதனால என்ன சொல்றாப்புல, நான் ஷூட்டுக்கு எப்பமா வர போறேங்கிற மாதிரி கேட்க, சாரி சாரி இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு கட் பண்ணிடுறாங்க. உடனே இந்த மனுஷனுக்கு பயங்கர டென்ஷனுங்க. இந்த மேகி கிட்ட சொல்லி அபிராமோட ஆபீஸ்க்கு போக சொல்றாப்புலங்க. அபிராமிய வேலையை முடிச்சுட்டு வெளில வரப்ப மேகியுமே என்னென்னமோ பேசி இவங்களோட மனசை மாத்த பாக்குறாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்துக்கு இவங்க இடம் கொடுக்கலங்க. அப்படியே இந்த பக்கத்து லியோவோட ஆபீஸ்லயும் மேனேஜருக்கு ஒரு பெரும் பிரச்சனைங்க. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா நம்ம லியோ தான். மேனேஜருமே பயங்கரமா திட்டி விடுறாப்புலங்க. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு விஷயத்த கூட ஒழுங்கா பண்ண மாட்டியா, போக மாட்டியா, வர மாட்டியான்ட்டு வாய்க்கு வந்த வார்த்தை எல்லாத்தையும் பேசி விட்டுறாப்புல. இதை கேட்ட லியோவுக்குமே பயங்கர கோவங்க. இன்னும் நிறைய விஷயத்த மனசுல வச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த மனுஷனுமே சட்டையை உடிச்சு அடிக்காத குறையா பேசி விட்டு உன் வேலையும் வேணாம் ஒண்ணும் வேணாயா அப்படின்ட்டு ஐடி கார்டனா தூக்கி போட்டு வீட்டுக்கு செம்ம போதையில வராப்புலங்க. இந்த மனுஷன் இப்படி வந்ததை பார்த்துட்டு மனைவிக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுதுங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டா இந்த மனுஷனும் வேலையும் வேணாம் ஒண்ணும் வேணாம் நான் சொல்லிட்டு வந்துட்டேன், என்னோட ஆபீஸ்ல இந்த மாதிரி நடந்துச்சுங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்றாப்புலங்க. அபிக்கு இதை கேட்டு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலயுமே இருந்த வேலையும் போயிருச்சு, இப்ப வந்து வீட்டுல உட்கார்ந்து இருக்காருன்ட்டு அவங்களோட சோகத்தை எல்லாம் ஃப்ரெண்டுக்காரங்கள்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, என்னால முடிஞ்ச அளவுக்கு வேற எங்கேயாச்சும் ஏற்பாடு பண்ண பாக்குறேன், நீ எதுவும் கவலைப்படாதங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறப்ப இவங்களோட ஹஸ்பண்ட் வந்துடுறாப்புலங்க. இவங்க புது கார் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதனால வெளியில ட்ரிப்பு போறாங்க போல, அதையும் இவங்கள்ட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே இந்த பக்கத்து நம்ம லியோவுமே பயங்கரமா சரக்கு அடிச்சுட்டு அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு கிட்ட நான் பணம் கேட்கிறாப்புல. ஏன் எதுக்குன்னு பார்த்தா இவங்க ஒரு வீடு வாங்க போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்திருப்பாங்க. அது தாண்டி இப்போ ஒரு எழுபது லட்சம் கொடுக்கணும் போல, அதுவும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளங்க. அதுக்குள்ள கொடுக்கல அப்படின்னு அட்வான்ஸ் பணமும் ரிட்டர்ன் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. இந்த மனுஷன் நிறைய பேர்கிட்ட கேக்குறாங்க, ஆனா ஒருத்தரும் கொடுக்குற மாதிரி பேசலங்க. அபிராமியுமே ஸ்கூல்ல இருந்து குழந்தைய அழைச்சிட்டு வரப்ப மனுஷன் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து கொஞ்சம் கோவப்பட்டு பேச மே கொண்டு அந்த நோட்டீஸையும் படிச்சு பாக்குறாங்க. அதான் அப்பயே அந்த காசை ரிட்டர்ன் வாங்கிருன்னு சொன்னல அப்படிங்கிற மாதிரி இவங்களும் பேச மனுஷன் இன்னமும் காண்டாயிடுறாப்புலங்க. நீ இந்த மாதிரி பேசுனதாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு ரெண்டு பேருக்கு சண்டை. மனுஷன் இன்ன வரைக்குமே மனைவியை அப்படிதான் பாத்துக்கிட்டாப்புல, இப்ப இந்த குடியால கையோங்கவே செஞ்சுட்டானேன்ட்டு அபிராமிக்குமே ரொம்பவே வேதனையா இருக்குங்க. இந்த மனுஷனும் வெளியில கோச்சிட்டு போனவரு ஒரு பெரிய ஹோட்டல்ல போய் குடிச்சுக்கிட்டு தாங்க இருக்காப்புல. அபிராமியும் போன் பண்றாங்க, பணத்துக்கு எப்படிதான் ஏற்பாடு பண்ண போறீங்கிற மாதிரி கேட்க, நான் எப்படி ஏற்பாடு பண்றது, என்னால முடியல அப்படின்னா எங்க வீட்டுல தான் நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களுக்கு பயங்கர காண்டுங்க. இவங்களை என்ன சொல்றாங்கன்னா, நம்மள ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி தானே வீட்டை விட்டு அனுப்பி வச்சாங்க, அவங்கள்ட்ட எப்படி போய் கேட்க போறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்பயே காலை கட் பண்ணிடுறாப்புலங்க. அப்படியே அடுத்த நாள் காலையிலுமே தன்னோட ஃப்ரெண்டு கிட்டையும் பண உதவி கேட்டு பாக்குறாங்க. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய அமௌண்ட் அது குறிப்பிட்ட நாளுக்குள்ள என்கிட்ட கேட்கறியே, அது கொஞ்சம் கஷ்டங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களும் புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படியே இந்த பக்கத்து லியோவுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாப்புலங்க.
இந்த மனுஷனும் வந்த நோட்டீஸையும் கொடுக்கறாரு. அவங்களும் இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாங்க. கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்தா போதுங்கிறாங்க இல்லையா, அதை எப்படியா ரெடி பண்ணி நான் கொடுத்துறேன், போக போக கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிக்கலாங்கிற மாதிரி சொன்னோடனே மனுஷனுக்கு கொஞ்சம் நிம்மதிங்க. அந்த பிளாட்ல இருந்து வீட்டுக்கு போறதுக்காக லிப்ட்ல வரப்பத அபிராமி அதே லிப்ட்ல தாங்க இருக்காங்க. இந்த மனுஷன் என்ன இங்க போயிட்டு வராருங்கிற மாதிரி இவங்களும் வீட்டுக்கு வந்தோடனே கேக்குறாங்க. உடனே இந்த மனுஷன் என்ன சொல்றாப்லன்னா, என்னோட ஃப்ரெண்டு கிட்ட பணம் கேட்டிருந்தேன், அவங்களும் தர மாதிரி சொல்லிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா எல்லா பிரச்சனையும் சரியாயிருங்கிற மாதிரி கொஞ்சம் நிம்மதியோட பேசிட்டு போறாப்பல. ஆனா அபிராமிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிக்குதுங்க. என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் இவ்வளவு காசு கொடுப்பாங்களா போவாங்களான்ட்டு, அவங்களுக்கும் இவருக்கும் வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா அப்படின்ட்டு மனசுக்குள்ள என்னென்ன விஷயமோ ஓடிக்கிட்டே இருக்குங்க. அப்படியே அசந்து தூங்குறப்ப கூட அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஆஃபர் ஓடிக்கிட்டு இருக்குமான்ட்டு கனவு கூட ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. டக்குன்னு இவங்களும் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிடுறாங்க. பக்கத்துல கணவனை பார்த்தா ஆளை காணுங்க. ஒருவேளை நம்ம நினைச்சதான் உண்மையோன்ட்டு எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறப்ப இந்த மனுஷனும் குழந்தைகிட்ட கதை சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு அங்க இருந்து வராப்பலங்க. என்னதான் சந்தேகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சதுன்னு சண்டையில போய் முடியாம இருக்கிறது இல்ல இல்லையா, அதே மாதிரிதாங்க இவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குது. தூங்கலாம்னு பார்த்தா சரியா தூக்கமும் வரல. ஒரு கட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கு தன்னோட ஃப்ரெண்டுக்கும் வெளியில வந்து போன் பண்ணி, நாளைக்கு ஒரு வேளை என் ஹஸ்பண்ட் உன்கிட்ட போன் பண்ணி நீ பணம் கொடுத்து விட்டியாமாங்கிற மாதிரி கேட்ட, ஆமான்னு மட்டும் சொல்லு, இந்த விஷயத்தை பத்தி நான் நேர்ல வந்து பேசுறேங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில இந்த மதன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அவனை பார்க்க வீட்டுக்கு போயிருக்காங்க. இவங்களுக்கு நடந்த கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டு உங்க ஹெல்ப் எனக்கு கிடைக்கும்னு நினைச்சுதான் சார் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னப்ப கூட இருந்தாலுமே ரொம்ப திமிரா பேச ஆரம்பிக்கிறாப்பலங்க. என்னோட தேவை அப்பயே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்னத்தை சொல்றது, இருந்தாலும் என்னையே நம்பி வந்துட்டேன் இல்லையா, அந்த நம்பிக்கையை நான் கெடுக்க மாட்டேன், நீ கேட்ட பணத்தை கொடுக்குறேன், நாளைக்கு சேரையில வந்துருங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசி அபிராமியை அனுப்பி வைக்கிறாங்க. இவங்களும் வரப்பெல்லாம் பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த நிமிடங்கள்லாம் ஓட ஆரம்பிக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம்லாம் நடக்காம பாத்துக்கணும்ட்டு மனசாட்சியை பல கேள்விகளும் கேட்க ஆரம்பிக்குதுங்க. அப்படியே அடுத்த நாள் காலையிலையும் மதனை பார்க்க போறாங்க. மதனுமே அவரோட திமிருத்தனத்தை காட்ட ஆரம்பிக்கிறாருங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கு ரொம்பவே டச் பண்றாப்பல டக்குன்னு இவங்களும் தள்ளி விட்டுறாங்க. இப்ப அபிராமியுமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொடுத்ததை நான் திருப்பி கொடுக்க தான் வந்தேன் அப்படின்னு டைமண்ட் ரிங்க கொடுக்குறாங்க. டக்குன்னு இந்த மனுஷனுமே நான் கொடுத்ததை எதுவுமே திருப்பி வாங்கினது கிடையாது, அன்னைக்கு நான் சந்தோஷமா இருந்தேன் அதுக்கு வச்சுக்கோங்கிற மாதிரி அவரோட திமிருத்தனத்தை உச்சக்கட்டமா காட்டுறாப்பலங்க. இந்த பண திமிருன்னு சில பேர்த்த சொல்லுவோம் இல்லையா, அதுதாங்க. இவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீ யூஸ் பண்ணதுக்காக இந்த ரிங்கை கொடுத்த இல்லையா, நானும் அதே மாதிரி தான் உன்னை யூஸ் பண்ணேன், அதுக்காக இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு அவங்களோட கோவத்தை காட்டுறாங்க. இந்த மனுஷன் பணம் கொடுப்பாங்கிறதுக்கு அவன வந்திருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் இவனோட உதவி என்னைக்குமே நமக்கு வேணாங்கிற அளவுக்கு தான் நினைச்சு வந்திருப்பாங்க. இந்த ஒரு விஷயம்லாம் இவங்கள்ட்ட பேசிட்டு கிளம்பணும்னே அவனுக்கு பதறி வேறுதுங்க. எப்படி இவ வந்து என்கிட்ட இவ்வளவு பேசுவாங்கிற கணக்கா டக்குன்னு மேகி கிட்டையும் எப்படியாச்சும் அவளை இங்க கூட்டு வாங்குற மாதிரி சொல்லி அனுப்ப இந்த ஒரு விஷயம் நான் கேட்டு அந்த அம்மாவுக்கு கண் கலங்கி போயிருதுங்க. அவங்களுமே இங்க மாட்டிக்கிட்டு தான் முழிக்கிற மாதிரி தெரியுது. டக்குன்னு அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு அந்த பொண்ணாச்சு நல்லா வாழ்ட்டு சார் விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே இவனும் வெறி பிடிச்ச மாதிரி சுத்துறாங்க. அப்படியே கட் பண்ண தன்னோட கணவனை ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க போல. அங்க இருந்து வந்த கணவனுமே எதுக்காக இங்க வர சொல்லியிருக்கேங்கிற மாதிரி கேக்குறாப்புல. இவங்களுமே நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க.
ஏன்னா மனசுல மூடி மூடி வச்சு அடுத்தடுத்த வாழ்ற வாழ்க்கையை நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கிறதுனால எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. இந்த மனுஷனுக்குமே இதெல்லாம் கேட்டு பயங்கரமா கோவப்படுறாப்புல. டக்குன்னு கண் கலங்கிட்டே அங்க இருந்து கிளம்பிடுறாருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க. டைவர்ஸ் உடனே கிடைக்காது இல்லையா, இந்த இந்த மாசத்துக்கு செக்ஷன் மாதிரி அட்டன் பண்ணுங்கிற மாதிரி ஜட்ஜையான்னு சொல்லிடுறாப்புல. ஆனா அது வரைக்கும் குழந்தை இருக்கிறது நம்ம லியோட்ட தாங்க. அபிராமிமே நான் அப்பப்ப வந்து பாக்குறேங்கிற மாதிரி தன்னோட பொண்ணுகிட்டையும் சொல்லிட்டு அங்க இருந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்க. இந்த மனுஷனும் போனவரு தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அபிராமிக்கு செம்ம காண்டுங்க. ஒருவேளை நம்ம நினைச்சதுதான் உண்மையாங்கிற மாதிரி வந்த கோவத்துக்கு என் குழந்தையை விடுங்க அப்படின்ட்டு சொல்லி குழந்தைய வாங்கிக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு ஏன் இவங்க கோவப்படுறாங்கன்ட்டு புரியுதுங்க. உடனே இந்த அம்மாவோட பார்ட்னரும் வராப்பலங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து அபிக்குமே ஒரு மாதிரி ஆகுதுங்க. இன்ன வரைக்கும் நம்ம நினைச்சதுல ஒரு மிகப்பெரிய தப்புத புரிஞ்ச பிறகுதான் அம்புட்டு சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்த கணவனுமே எம்புட்டு சண்டை போட்டாலும் போனாலும் வந்தாலும் தன்னோட மனைவியோட கையை விடக்கூடாதுன்ட்டு இவங்களும் ஒன்னாயிடுறாங்க. இந்த சந்தோஷமான ஒரு விஷயத்தெல்லாம் தூரத்துல இருந்து மேகியும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அப்படியே இந்த படமும் முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ ஒரு நல்ல கதைகளத்தோட சந்திப்போம். Bye bye.